seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தெளிவாக எப்பயுமே சொல்லிட்டாரு, நான் யாரு கூடயும் கூட்டணி இல்லை, இந்த எலெக்ஷன் இல்லை, அடுத்த எலெக்ஷனில் கூட நாங்கள் தனிச்சு தான் நிற்கிறோம் அப்படின்ட்டு. இப்போ வரப்போகிற பிப்ரவரி 7ஆம் தேதி கூட மாற்றம் விரும்பும் அவரோட மாநாடு வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
ஆமா ஆமா,
அவர் எப்பயுமே அவருடைய ரஜினி ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி ஏன் வழி தனி வழி அப்படின்பாரு. அந்த மாதிரி சீமானுடைய ட்ராக்கு தனி ட்ராக் அது. அந்த மாதிரி அவர் அந்த ட்ராக்ல போகும்போது அவருக்குன்னு சொல்லி அவருடைய கட்சி தொண்டர்கள் அவருடைய தமிழ் தேசிய கொள்கைகளை ஏற்றுக்கிட்டு மக்கள் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க படிப்படியாக வாக்கு சதவீதத்தை வந்து அதிகரிச்சுட்டே வராங்க. இப்போ வந்து இந்த சமீப காலமாக அவங்க எடுத்த மாநாடுகள் பூராமே வித்தியாசமான மாநாடுகள்.
சூழலியல் சார்ந்து
ஒரு நார்மலாக வந்து ஒரு தேர்தல் வாக்கு சம்பந்தப்பட்டதும் இல்லாமல் வாக்குக்காக தான் நடத்துனாங்க, அதில் மாற்றுக்கிறதுல இருந்தாலும் அதில் மக்களுக்கு தேவையான விழிப்புணர்வு, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அந்த சூழ்நிலையில பற்றி விழிப்புணர்வு மற்றவங்கெல்லாம் பேசியிருக்காங்க. இருந்தாலும் இதை வந்து ஒரு பெரிய அளவுக்கு அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகிறத இதுக்கு வந்து seeman கையில் எடுத்திருக்கும் போது கட்டாயமாக இதுவும் வந்து வாக்காளர்கள் மத்தியில் அவங்க பக்கம் வந்து பார்வையை திருப்பும்.
இப்ப.